இப்ப நான் வந்தேன்ல நான் வந்தல ஃபோர்டு, எந்த இந்த ஒரு கார்ல வந்தல இந்த ஃபோர்டு, இதுக்கு அஞ்சு லட்சம் ரூபா ரோடு டாக்ஸ் கட்டியிருக்கேன். எந்த ரோட்ல ஓட்ட கட்டு வாங்க, எந்த ரோட்ல வாட்டும் வாங்குறதுக்கு ஓட்டுறதுக்கு டாக்ஸ் வாங்க, அந்த ரோட்டை காட்டுற அதுல மட்டும் ஓட்டிக்கிறேன். அஞ்சு லட்சம் ரூபா ரோடு டாக்ஸ் சாலை வரின்னு எடுத்துட்டு அப்புறம் எதுக்குடா ஐம்பது கிலோமீட்டருக்கு நூறு நூத்தம்பது ரூபா காசு வாங்குற? அப்ப என்னது, என்ன அணுகுமுறை? எல்லா வண்டிக்கும் சாலை வரி எடுக்கிறீங்களா தங்கச்சி? அப்புறம் எதுக்கு அப்புறம் டோல் கட்ட சொல்ற? என்னடா நடக்குதுங்க? ம் கேட்டா வளர்ச்சி, வெளிநாட்டுல இருந்து முதலீடு கொண்டு வர்றோம், வெளிநாட்டுல இருந்து நீங்க கொண்டு முதலீடு செஞ்சதை திருப்பி எடுத்துட்டு வரிய, இல்ல நீங்க இருந்து நீங்க வச்சுட்டு வரிய. ஐயா எடப்பாடி ஐயா கேட்கட்டும், அவர் ஆட்சியிலும் இதே முதலீட்டாளர் இருந்து அம்மா ஜெயலலிதா முதலீட்டாளர் மாநாடே போட்டாங்க. இதுல என் தம்பி சொல்ல முப்பத்தாறு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம் டாப்ல. இங்க எழுபத்தஞ்சு லட்சம் பேர் டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதிட்டே வெளியில நிக்கிறான். பதினஞ்சா பதினஞ்சு லட்சத்தி பதினஞ்சு லட்சத்திங்கிற மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இடம் தான் வாய்ப்பு. அதுல பதினஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் தேர்வு எழுதிருக்கான். இவர் தான் முப்பத்தாறு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்த மகான். தங்கச்சி கேட்கறவன் கேன பையன்னா கேப்பையில நெய் விடிதும்பா எங்க ஊர்லயும்பா. இங்க கேட்கறவன் கேன பையன் இல்ல, சொல்றவன் தான் கவனமா இருக்கணும். யார்கிட்ட சொல்றேன்னு பார்த்து பேசணும். சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்கிறதுக்கு நாங்க பார்த்து படிக்கிற பக்கிரி நினைக்கிறீங்களா எங்களெல்லாம்? உலக அரசியல உள்ளங்கையில வச்சுட்டு தர பசங்க நாங்க. சும்மா தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சின்னு இத்தனீண்டு பய முப்பத்தஞ்சு வயசு உள்ள இப்ராஹிம் எப்படி பண்றான்னு பாரு. நான் பேசுனது அங்கே அந்த ஊர் சீமாங்கிறான். என்னை நீ பார்த்து சிரிக்கிற. நான் மரங்களின் மாநாடு போட்டு சிரிச்சு அப்பதுக்கு அலையாத்தி மாத்த ஆடுகளுக்கு மாநாடு போடுறேன். நீதான் பெரிய இவனாச்சே. பனை மரம் நாயாரி பனை மரத்தை பாதுகாக்கணும் போது இவர் பனை மரம் அது ஒரு சாதி மரம். இப்ப நீ பனையை வெட்டாதேன்னு சட்டம் போடும்போது சாதி மரம் இல்லை, நீதி மரம் ஆயிருதா? சமூக நீதி மரம் ஆயிருதா? மரங்களை நட்டா நான் மரக்கன்றுகளுக்கு நட்டா அதுக்கு மதிப்பெண் கொடுக்கும்போது சிரிச்சா. இப்ப நீயே ரகசியமா மரக்கன்று நட்டு படத்தை மட்டும் அனுப்புங்க, நாங்க மார்க் போடுறோம். அது சீமான் சொன்னா சிரிக்கிறது என்ன, சினிமாக்காரன் சொன்னா ரசிக்கிறது. டேய் உங்களை எல்லாம் முச்சந்திர வச்சு வெளுக்கிற காலம் வருதா இல்லையான்னு பாருங்க.